டொரண்டோ பெரும்பாகத்தில் குற்றங்கள் அதிகரித்திருப்பதாக பொதுமக்கள் மத்தியில் கருத்துக்கள் நிலவுகின்ற போதிலும் புள்ளி விவரங்கள் அதற்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருப்பதாக அண்மைய புள்ளி விவர தகவல்கள் தெரிவிக்கின்றன. டொரண்டோவில் கணக்கெடுக்கப்பட்டவர்களில் சுமார் 75 வீதமானோர் நாடு முழுவதும் கொலை சம்பவங்கள் உயர்ந்துள்ளதாக நம்புவதாக லியேசன் ஸ்ட்ராட்டஜிஸ் மாகாண அளவில் நடத்திய புதிய ஆய்வு தகவலில் தெரிய வந்துள்ளது. எனினும் போலீசாரின் புள்ளி விவர அறிக்கைகளின்படி கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2025இல் கொலை சம்பவங்கள் 50 வீதத்துக்கு மேல் குறைந்துள்ளன. பீல் ரீஜனல் போலீஸ் தகவலின்படி 2025 அக்டோபர் வரையில் பீல் பகுதியில் 10 கொலைகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. அதேபோல் யோர்க் ரீஜனல் பகுதியில் கொலைகளின் எண்ணிக்கை 67% குறைந்துள்ளன. டொரண்டோ பகுதியில் 25% வாகன திருட்டுக்கள் குறைந்துள்ளதுடன் பீல் மற்றும் யோர்க் பிராந்தியங்களில் சுமார் 40% வாகன திருட்டுக்கள் குறைந்துள்ளன. இந்த ஆய்வு டொரண்டோ, மிசிசாகா, பிரம்டன், மார்க்கம், வோன் உள்ளிட்ட நகரங்களில் அக்டோபர் மாதம் நடத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் குறைந்தாலும் பொதுமக்கள் மத்தியில் அச்சம் இன்னும் குறையவில்லை என்பதே ஆய்வின் மூலம் தெரியவந்துள்ள முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.